Akilam மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். எகிப்தில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் முறையாக கையெழுத்திடப் போவதில்லை என்று கமாஸ் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் புதிய ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலை எச்சரித்து வரவிருக்கும் கடுமையான பேச்சுவார்த்தைகளை வலியுறுத்துகின்றது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் திட்டத்தின் கீழ் கமாஸ் தலைவர்கள் காசாவை விட்டு வெளியேறுவார்கள் என்ற கூற்றுக்களை அபத்தமானது மற்றும் அர்த்தமற்றது என்று பத்ரான் நிராகரித்துள்ளார். எகிப்தில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் முறையாக கையெழுத்திடுவதில் கமாஸ் தலையிடாது என்பதை கமாஸ் அரசியல் குழுவின் உறுப்பினரான கேஷம் பத்ரான் உறுதிப்படுத்தினார். இஸ்ரேலின் எந்த ஒரு புதிய ஆக்கிரமிப்புக்கும் கமாஸ் பதிலடி கொடுக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுடனான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் மிகவும் கடினமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கான தனது பயணத்திற்கு தயாராகி வருகிறார். ஷார்ம் எல் ஷேக்கில் நடைபெறும் உச்சி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்து விவாதிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ எகிப்திய வெளியுறவுத்துறை செயலாளருடன் தொடர்பில் உள்ளார். இருபதுக்கும் மேற்பட்ட நாட்டு தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்சிசி மற்றும் ட்ரம்ப் ஆகியோரால் இணைந்து தலைமை தாங்கப்படும் என்று எகிப்திய ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. தனித்தனியாக பிரான்ஸ் மற்றும் இத்தாலி ஜனாதிபதிகள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். திட்டத்தின்படி அந்த முடிவு பாலஸ்தீன மக்களுக்காக ஒரு பாலஸ்தீன அரசை நிறுவுவதாக இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இரு நாட்டு படைகளுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானின் எல்லை பாதைகளை மூடியதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் எல்லை மூடல் குறித்து காபூலில் இருந்து உடனடியாக எந்த கருத்தும் இல்லை. இந்த நிலையில் குறித்த சண்டையில் ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான் வீரர்களை கொன்றதாக ஆப்கானிஸ்தான் படையினர் கூறினர். சனிக்கிழமை இரவு பாகிஸ்தான் எல்லை சாவடிகள் மீது ஆப்கானிஸ்தான் துருப்புக்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இது வார தொடக்கத்தில் ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடந்தேறியதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அது அவரது எலும்புகளுக்கும் பரவியுள்ள நிலையில் நோய் சற்று தீவிரமடைந்துள்ளதாகவும் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அவருக்கு உடலில் சில அறிகுறிகள் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவரது புரோஸ்டேட்டில் ஒரு சிறிய முடிச்சு இருப்பதையும் மருத்துவர்கள் கண்டறிந்தனர். இந்த நிலைமை குறித்த நோயின் மிகவும் தீவிரமான வடிவம் என்றும் கூறப்படுகின்றது.
தெற்கு கலிபோர்னியாவில் ஹெலிகாப்டர் ஒன்று கட்டிடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நடந்த நேரத்தில் காயமடைந்த மூன்று பேர் வீதியில் நடந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கலிபோர்னியா கடற்கரைக்கு அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக அப்பகுதியில் பெருந்திரளான மக்கள் குவிந்திருந்தனர். குறித்த ஹெலிகாப்டரில் பயணித்த சிலர் அந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் மடகஸ்கார் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மடகஸ்கார் இராணுவம் நாட்டின் கட்டுப்பாட்டை எடுத்துக் கொள்வதாக அறிவித்துள்ளது. பொது ஒழுங்கை மீட்டெடுப்பதையும் குடிமக்களை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானுக்கு எதிராக சியோனிச ஆட்சியின் தொடர்ச்சியான இராணுவ ஆக்கிரமிப்புகளையும் நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அது தொடர்ந்து மீறுவதையும் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கடுமையாக கண்டித்துள்ளார். சனிக்கிழமை அல் முசைலிக் கிராமத்தில் இஸ்ரேலிய ஆட்சி நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதலை இஸ்மாயில் பகாயி கடுமையாக கண்டித்தார். இது முந்தைய தாக்குதல்களில் சேதமடைந்த குடியிருப்பு பகுதிகளின் குப்பைகளை அகற்றவும் புனரமைக்கவும் பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை குறிவைத்துள்ளது. சியோனிச ஆட்சியின் சட்டவிரோத மற்றும் ஆக்கிரமிப்பு செயல்களை தடுக்க உறுதியான மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க சர்வதேச சமூகத்தையும் தாங்களும் தயாராக இருப்பதாக பகாஜி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுவரும் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்த இன்றைய தினம் உலக தலைவர்கள் எகிப்தில் கூட உள்ளனர். இந்த நிலையில் நேற்று எகிப்தின் கடற்கரை நகரமான ஷர்ம் எல் ஷேக்கிற்கு அருகில் நடந்த கார் விபத்தில் கத்தார் நாட்டைச் சேர்ந்த மூன்று தூதர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருவர் காயமடைந்தனர். இவர்கள் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கான உச்சி மாநாட்டின் ஏற்பாடுகளில் பங்கேற்க இந்த தூதர்கள் காரில் வெளியேறியுள்ளதாகவும் சர் எல் ஷேக்குக்கு பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் மீது ஆப்கானிஸ்தானின் தலிபான்கள் நடத்திய தாக்குதல்களில் பனிரெண்டு பேர் பலியாகினர். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் நடந்த மோதலில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பனிரெண்டு பேர் பலியாகினர். ஆப்கானிஸ்தானின் தலிபான் படைகள் பாகிஸ்தான் ராணுவம் தங்கள் நாட்டின் மீது விமான தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்து ஆயுதத்துடன் பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இந்த வார இறுதியில் சுவிஸ் தலைநகர் பெர்னில் நடந்த பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் ஏற்பட்ட வன்முறை மோதல்களில் பதினெட்டு சட்ட அமலாக்க அதிகாரிகள் மற்றும் போராட்டக்காரர்கள் காயமடைந்தனர் மற்றும் பெரும் சொத்து சேதத்தை ஏற்படுத்தினர். சனிக்கிழமை பிற்பகல் நடைபெற்ற அங்கீகரிக்கப்படாத போராட்டத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர். இதில் கருப்பு உடை அணிந்து முகமூடி அணிந்த ஏராளமானோர் போலீசாருடன் மோதி சொத்துக்களை சேதப்படுத்தினர்.
இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த சமீபத்திய தினசரி புதுப்பிப்பை காசாவில் உள்ள பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஒரு அறிக்கையில் சமீபத்திய இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கையிடல் காலத்தில் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட நூற்றி பதினேழு பேர் உட்பட நூற்றி இருபத்தி நான்கு பேரின் உடல்கள் காசா முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு வந்து சேர்ந்ததாக கூறியுள்ளது. மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள மண் சரிவினால் இதுவரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை மண் சரிவினால் ஆயிரம் வீடுகள், ஐம்பத்தி ஒன்பது வைத்தியசாலைகள், முன்னூற்றி எட்டு பாடசாலைகள் சேதமடைந்துள்ளன. ஈபிள் கோபுரம் இடிக்கப்பட போவதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தொடர்பில் எவ்வித உண்மையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாம் திகதி ஈபிள் கோபுரம் மூடப்பட்டதை தொடர்ந்து குறித்த போலி செய்திகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பரவின. ஈபிள் கோபுரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடன் இடிக்கப்பட இருப்பதாகவும் அதனால் கோபுரத்தை இறுதியாக பார்க்க நினைப்பவர்கள் பார்த்து கொள்ளுமாறும் செய்திகள் வெளிவந்தன. எனினும் கோபுரத்தை நிர்வகித்து வரும் எஸ் சி டி அமைப்பு, பாரிஸ் நகரத்தின் கலாச்சார அமைப்புகளோ இது குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. இதிலிருந்து ஈபிள் கோபுரம் இடிக்கப்பட போவது குறித்து வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானது என தெரிய வருகின்றது. கமாஸ் இஸ்ரேலிய பணை கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னதாக இஸ்ரேலின் டெல் அவிவில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியுள்ளனர். கூட்டத்தினரிடையே உரையாற்றிய அமெரிக்க விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ் பணை கைதிகள் வீட்டுக்கு திரும்பி வருகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் காசா போர் நிறுத்தம் மற்றும் பணை கைதிகளை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கியதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை அவர் பாராட்டியுள்ளார். இதேவேளை காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் திரும்ப பெற்றதை தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புளோட்டிலா ஆர்வலர்கள் ஜோர்டானை வந்தடைந்தனர். ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சகத்தின்படி இஸ்ரேலிய படைகளால் காசாவுக்கு செல்லும் புளோட்டிலாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தைந்து ஆர்வலர்கள் இஸ்ரேலிய காவலில் பல நாட்கள் இருந்த பிறகு ஜோர்டானை வந்தடைந்தனர். அவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஏற்பாடு செய்வதற்காக பல தூதரகங்களுடன் ஒருங்கிணைந்து கிங் ஹுசைன் பாலம் வழியாக இந்த குழு ராஜ்யத்துக்குள் நுழைந்துள்ளது. Tunisia, Spain, Belgium, France, Germany, Italy, Ireland, Finland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நாட்டவர்கள் ஆர்வலர்களில் அடங்குவர் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை தெரிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.